சீர் வாசகர் வட்டத்தோட பதிப்புகளோட முக்கியமான நோக்கம் ஒரு 3, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் புதுசாக வந்தவங்களுக்காக சொல்கிறேன். இந்த 2K kids வந்து ப்ரோ PDF இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்கக்கூடாது, கிண்டில்ல கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது. புத்தகத்தை கையில் எடுக்கணும். நிறைய புதுமை பித்தன்ல எங்களுக்கு எக்கச்சக்கமான அனுபவம். அது சொன்னால் நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தோழர் 3 மணி நேரம் நல்லா பேசுகிறவங்க கிடைச்சா 3 மணி நேரம் வெளுத்து எடுத்துருவாங்கன்னு சொன்ன மாதிரி கோயம்புத்தூரில் அது அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சீர்வாசரோட தோழர்கள் மூலமாக தான் புதுமை பித்தனை கொண்டு போய் சேர்த்தோம். ஏன்னா கடைகள் மூலமாக நம்ம பண்ண முடியாது, அவங்களுக்கு உரிய சில விஷயங்கள் நம்ம அதை செய்யணும், அதில் செய்ய முடியல நம்மளால். அப்போ வந்து அந்தந்த மாவட்டத்தில் கொடுத்து பதிவு பண்ணீங்க சீர் உறுப்பினர்கள்ட்டன்னு சொன்னபோது கோயம்புத்தூரில் பதிவு பண்ணிட்டாங்க. ஈரோடு பாரதி புத்தகாலயத்துக்கு புத்தகம் அனுப்பிச்சிட்டோம். நான் Facebookல போட்டேன், என் ஈரோடு பாரதி புத்தகாலயத்துக்கு புத்தகம் வந்துட்டு கிடச்சிரும்னு. ஒரு 3 பசங்க இந்த 2K kids கோயம்புத்தூர்ல பைக் எடுத்துக்கிட்டு ட்ரிபிள்ஸ் வந்து ஈரோடு வந்திருக்காங்க புத்தகம் வாங்குறது, புதுமை பித்தன் வாங்குறதுக்கு. என்னன்னா எனக்கு தோழர் ஃபோன் பண்றாரு, பாரதி புத்தகாலயம் தோழர் இளங்கோ தோழர் ஃபோன் பண்ணி, தோழர் இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 3 பசங்க வந்திருக்காங்க, புதுமை பித்தன் புத்தகம் கேட்குறாங்க, இங்கே புக் பண்ணவங்களுக்கே கிடைக்கல, ஒன்று கேட்டவங்கெல்லாம் புத்தகத்தை வந்துட்டு 5 கொடு 10 கொடுங்கிறாங்க, ஒருத்தர் நான் ஒரு பெட்டியை நான் எடுத்துக்கிறேங்கிறாரு, இந்த பசங்களுக்கு நான் எப்படி கொடுக்குறது, என்னமோ என்னட்ட புக் பண்ணவே இல்லை அப்படின்னு ஃபோன் அவங்க கொடுங்கன்னொன்னே, என்னப்பா என்னன்னு கேட்டேன், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேண்ணே அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா சரிப்பா இங்கே புக் பண்ணியிருக்கீங்களே, இங்கே புக் பண்ணல, நீங்கள் 99442287 தானே புக் பண்ணீங்க, அந்த நம்பர் தானே பண்ணீங்க ராஜேஷ் சொல்லிட்டேன். ஆமாண்ணா. அப்புறம் ஏன் இங்கே வந்தீங்க? இன்னும் அங்கே வரலண்ணா, இங்கே வந்துட்டு இருந்தாங்க, அதான் இங்கே வாங்க வந்தோம். ஒரு 100 கிலோமீட்டரு உயிரை பணைய வச்சு புதுமை பித்தன் கதைகள் வாங்குறதுக்காக வந்திருக்கான். இல்லை அதுதான் இளைய தலைமுறை படிக்கல படிக்கல படிக்கலன்னு திரும்ப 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 குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். எதையாவது ஒன்று பண்ணி அது கையில் புத்தகத்தை எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் தான் இது. இந்த PDF கேட்கக்கூடாதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, யாரும் ஒரு புத்தகம் வாங்கக்கூடாது, ஒன்று வாங்கணும், 4ஓ 5ஓ வாங்கி தன்னுடைய நண்பர்களுக்கு பரிசாக கொடுக்கணும். அந்த கலாச்சாரத்தை தொடர்ச்சியாக நம்ம முன்னெடுக்கணும், அதுக்காக ஒன்று. மூணாவதா டிஸ்கவுண்ட் கொடுக்க, இதில் இந்த புத்தகத்தில் டிஸ்கவுண்ட் கொடுக்கான்னு யாரும் கேட்கக்கூடாது. நீங்கள் தயவு செய்து யாரும் கேட்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுலேயும் ஒருத்தர் வந்து 2022 புத்தக கண்காட்சியில் ஒருத்தர் 150 ரூபா புதுமை பித்தனுக்கு டிஸ்கவுண்ட் கேட்டார். ஐயா இருக்காங்க, ஐயா மீட்டிங் நான் சொல்கிறேன், தலைவர் இருக்காங்க. பப்பாசி ஆஃபீஸில் வந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார், சென்னை புத்தக கண்காட்சி ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு எனக்கு. இது டிஸ்கவுண்ட் கொடுக்கான்னு கேட்டாங்க. இல்லைங்க ஐயா, இது ப்ரொடக்ஷன் காசோட கம்மிங்க ஐயா, டொனேஷன் கலெக்ஷன் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டாரு. என்ன நினைச்சாரோ தெரியல, பப்பாசி ஆஃபீஸில் போய் அந்த ஸ்டாலில் புதுமை பித்தன் புத்தகம் வாங்கினேன், அங்கே வந்து எனக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
அங்கே பக்கத்தில் இருக்க நண்பர் ஒருத்தர் என்ன சொல்றாரு, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருந்துச்சுங்க, நீங்கள் டிஸ்கவுண்ட் கொடுக்கல என் புத்தகத்துக்கு அப்படின்னாரு. ஐயோ அப்படியா அப்படின்னு நமக்கே நான் மெம்பருக்கு சால் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏதோ 5 வருஷம் எல்லாருக்கும் நான் மெம்பர் பணம் கட்டணும், எல்லாருக்கும் சால் கொடுத்தாங்க, ரொம்ப நல்ல விஷயம். தயவு செய்து கை தட்டி அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு அவங்களுடைய நம்ம பாராட்டை நம்ம தெரிவிச்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா கிடைக்குமா கிடைக்காதா, நாங்கள் எவ்வளோ புத்தகம் அடிக்கிறது, அடித்தா சால் கிடைக்கலாம், நம்ம எங்கே நம்ம வச்சுக்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் இந்த முறை இல்லவே இல்லை. ரொம்ப சரியாக பண்ணியிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் சீர்வாசவட்டின் சார்பாகவும் இங்கே வராத நான் மெம்பர் பதிப்பாளர்கள் சார்பாகவும் நான் அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அங்கே என்ன பதில் கிடைச்சிருந்தேன் நான் சொல்லிடுறேன். அங்கே இருந்த நிர்வாகி யாருன்னு தெரியல, அவர் சொன்னார், ஐயா அந்த புத்தகத்தோட பேப்பரே 150 ரூபாய்க்கு மேலே வரீங்க, அதுல போய் டிஸ்கவுண்ட் கேட்கறது நியாயமாயான்னு கேட்டிருக்காரு. அங்கே இருந்த விவரம் தெரிஞ்ச பதிப்பாளர்கள் அவங்களுக்கு தெரியும்ல இது என்ன பண்ண முடியும்ட்டு. அப்புறம் போங்க ஐயா, ஏதோ 150 ரூபாய் உங்க ஊர்ல ஏதோ கலெக்ஷன் பண்ணி நண்பர்கள் பற்றி புத்தகத்தை வாங்கிட்டு போறீங்களா, ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 விஷயங்களை மனசுல வச்சு தொடர்ந்து இயங்குவோம். தொடர் கலை இலக்கிய விமர்சகர் தோழர் இந்திரன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.